omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நல்லதொரு குருநாள் ஆன இன்று இல்லற ஞானியாம் அருட்பெரும் தெய்வம் bangaru அம்மாவை நமக்கு அளித்த அன்னை Adhiparasakthi யின் எழில் கோலம்.
நாதமே நீதானம்மா, என் கீதமும் நீதானம்மா. நாதமே நீதானம்மா, என் கீதமும் நீதானம்மா. நாளெல்லாம் உனகெண்ணி பாட வேண்டும், நாதத்தில் நீ இருந்து ஆட வேண்டும். தினந்தோறும் உனையென்னும் மனம் வேண்டும்.
பாமர மக்களும் ஆன்மீகத்தில் உயர வேண்டும் என்று நமக்காகவே அவதரித்த நம் குரு பெருமான் நமக்கெல்லாம் அருள் பாலிக்க அமர்ந்திருக்கும் குரு பீடத்தின் பேரழகு காட்சி. அடிகளார் இல்லற துறவியாக இருப்பதுதான் இந்த ஆன்மீக இயக்கத்திற்கே சிறப்பு. இந்த ஆன்மீக இயக்கத்தில் நீங்கள் கணவன் மனைவியாக இருவரும் ஈடுபடுவதுதான் மிகச் சிறப்பு என்ற அம்மாவின் அருள்வாக்கினை வலியுறுத்தும் வண்ணம் அம்மாவின் thirumana நாளை முன்னிட்டு பல்வேறு குடும்பங்கள் மகிழ்ச்சியுடன் இன்றைய குரு வழிபாட்டில் பங்கு கொண்டனர்.
நாதமே நீதானம்மா, என் கீதமும் நீதானம்மா. நாளெல்லாம் உனை எண்ணி பாட வேண்டும், என் நாதத்தில் நீ இருந்து ஆட வேண்டும். தினந்தோறும் உனை எண்ணும் மனம் வேண்டும். நாதமே நீதானம்மா, என் கீதமும் நீதானம்மா.
எத்துணை மகிழ்ச்சியூட்டும் தருணம் இது! மன நெகிழ்வுடன் பக்தர்கள் மகா பிரசாதத்தை உண்டு சுவைக்கும் நிகழ்வுடன் இன்றைய குரு வழிபாடு நிறைவு காண்கிறது.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இது வந்து என்னோட பொண்ணு, டாட்டரும் சன்னின்லாவும். இது அம்மா இருக்கும்போதே இது ஃபிக்ஸ் பண்ண மேரேஜ் தான். அம்மா முன்னாடி கல்யாணம் நடக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். சரி, என்னடா இது அம்மா கல்யாணத்தன்னைக்கு நமக்கு எதுவும் உணர்த்தலையே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நல்லபடியாக எனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி குருபீடத்துக்குள்ளே கூப்பிட்டு அம்மா நல்லா ஆசீர்வாதம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்கு அம்மா நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் அம்மா அதை நடத்தி தந்துடுவாங்க. அம்மாவோட கருணைக்கு என்னென்னைக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்றைக்கும் அதுக்கு தகுதியுள்ளவளாக நடந்துக்கணும்னு அம்மாட்ட என்றைக்கும் அம்மா பாதம் பணிந்து வேண்டிக்கிறேன். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக பயணத்தில் 30 வருஷமாக அம்மா கூட இருக்கிறேன். 2015 நாங்கள் இங்கே ஒரு பெரிய ஒரு பால் குடம் அம்மா அருளாசியோடு செஞ்சு முடித்தோம். அதன் பிறகு பாத பூஜைக்கு போயிருந்தோம். பாத பூஜைக்கு போயிருந்தப்போ அம்மா என்னை பார்த்து எந்த மன்றம் கேட்டாங்க. மன்றம் இல்லைம்மானே. மன்றம் இல்லை, ஆனால் பால் குடத்தை பெரிய பெரிய லெவலில் நல்லா செஞ்சு முடிச்சிருக்கே அப்படின்னாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. அம்மா என்ன அங்கே நடந்தது இங்கே சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் அம்மா மன்றம் அமைத்து ஆன்மீகத்தை வளர்த்துக்கொள் அப்படின்னாங்க. அதேமாரி அம்மா சொன்ன மாரி ஒரு சின்ன ஒரு மன்றம் வீட்டிலே அமைச்சோம். அமைச்சு அம்மாவோட எல்லா வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்த சக்தி. அடுத்த முறை அம்மாவை பார்த்தப்போ என்கிட்ட சுமாராக அரை மணி நேரம் அருள்வாக்கு சொன்னாங்க சக்தி. இது என் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். நவராத்திரி காப்பின் பயன்கள், ஆன்மீக பணி, குடும்ப வளர்ச்சி, மன்ற வளர்ச்சி எல்லாத்தையும் விளக்கி சொன்னாங்க சக்தி. எல்லா விழாவிலும் கலந்து தொண்டு செய்யணும்னு அன்போடு சொன்னாங்க சக்தி.
தாயாக இருந்து சொன்ன அத்தனையும் என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அம்மா சொன்ன விஷயங்களை தான் நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரேன். அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும் என் நினைவில் என்றைக்கும் நிலைச்சிருக்கும். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.